திமுக சார்பில் நாற்பது தொகுதிகளில் sengotaiyan போட்டி, அதிர்ச்சியில் edappadi பழனிசாமி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்திகள். அதாவது அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசலின் காரணமாக sengotaiyan அதிரடியாக நீக்கப்பட்டார். இதை edappadi பழனிசாமி அவர்களே அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து sengotaiyan அவர்கள் நாற்பது தொகுதிகளில் தனது ஆதரவாளர்களை நிறுத்தி அந்த இடத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறப்போவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்திருக்கு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் ஆதரவாளர் சத்யபாமாவும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவருடன் மேலும் பனிரெண்டு பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு எழுந்திருக்கு. அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் sengotaiyan கடந்த வாரம் நீக்கப்பட்டார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பொருளாளர் கந்தவேல் முருகன், நம்பியூர் அதிமுக ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பனிரெண்டு பேரை அதிமுகவிலிருந்து நீக்கி பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி உத்தரவிட்டிருக்காரு. அதிமுக முன்னாள் அமைச்சர் sengotaiyan அண்மை காலமாக கட்சி பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் edappadi பழனிசாமியால் வெளியேற்றப்பட்ட நிர்வாகிகளை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என edappadi பழனிசாமிக்கு அவர் கெடுவும் விதித்திருந்தார். edappadi பழனிசாமிக்கு எதிராக sengotaiyan செய்தியாளர்களை சந்தித்தார். கடந்த செப்டம்பர் மாதம் அவரது கட்சி பதவிகள் பறிப்புக்குள்ளானார். சத்யபாமாவின் அதிமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பொறுப்புகளில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி பசும்பொன்னில் நடந்த தேவர் ஜெயந்திக்கு சென்ற sengotaiyan ஓபிஎஸ், டிடிவி தினகரனோடு இணைந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தார். அத்துடன் ஓபிஎஸோட ஒரே கார்ல பயணம் செய்து பசும்பொன்னிற்கு sengotaiyan சென்றார். அத்துடன் மூவரும் சேர்ந்து செய்தியாளர்களையும் சந்தித்தனர். மேலும் சசிகலாவுடன் sengotaiyan சந்தித்து பேசியிருந்தார். கட்சி பதவி பறிப்பதற்கு செங்கோட்டையனிடம் சசிகலா வேதனை தெரிவித்த போது கட்சியிலிருந்து நீக்கினாலும் மகிழ்ச்சிதான் என sengotaiyan கூறியதாக தெரிய வந்திருக்கு. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த edappadi பழனிசாமி மூவரும் துரோகிகள் என்று பேசி வைத்துக்கொண்டு ஒன்றாக தேவர் ஜெயந்திக்கு வந்திருக்காங்க என்றும் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க எந்த தயக்கமும் இல்லை என கூறியிருந்தார். கட்சிக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்றார். இந்த நிலையில்தான் சேலத்தில் edappadi பழனிசாமி தனது ஆதரவாளர்களோட கட்சி நிர்வாகிகளுடன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து sengotaiyan அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதா edappadi பழனிசாமி செய்தி குறிப்பை வெளியிட்டார்.
sengotaiyan தற்போது கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவா உள்ளார். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான sengotaiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சத்தியமங்கலத்தில் போட்டியிட்டு முதன்முறையாக எம்எல்ஏவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திருப்பூர் தொகுதியின் முன்னாள் எம்பியான சத்யபாமா, ஈரோடு மேற்கு மாவட்ட பொருளாளர் கந்தவேல் முருகன், நம்பியூர் அதிமுக ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்காங்க. இதனால் அதிமுகவிலையும் பரபரப்பு எழுந்திருக்கு. செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்கியது மிக பெரும் பிரச்சனையாக edappadi அவர்களுக்கு உருவெடுத்திருக்கு. அதாவது மேற்கு தொகுதிகளில் நாற்பது ஆதரவாளர்களோட sengotaiyan அவர்கள் வெற்றி பெறப்போவதாகவும் அவர்களை நிப்பாட்டி edappadi அவர்களுக்கு தான் யார் என்பதை நிரூபிக்கப் போவதாகவும் தற்போது ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கும் sengotaiyan Jayalalithaa காலத்திலும் அவர் நல்ல நிர்வாகியாக அமைச்சராக இருந்துள்ளார். அதைத் தொடர்ந்து தற்போது செங்கோட்டையனின் செயல்கள் கட்சிக்கு எதிரானது என edappadi Palaniswami அவரை அதிரடியாக நீக்கினார். ஒரு பக்கம் stalin அவர்கள் தனது கூட்டணியில் மிகவும் வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். அதே போலதான் edappadi Palaniswami இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்குகிறார். ஆனால் அவரது கட்சியில் நிலைப்பாடு என்பது சுத்தமாக சரியில்லை. மேலும் அதற்காக தான் sengotaiyan கூடிய விரைவிலேயே கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என கெடு வைத்திருந்தார். ஆனால் ஒன்றாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sengotaiyan, Sasikala போன்றோர் திரண்டு வந்ததை பார்த்த edappadi Palaniswami துரோகிகள் கட்சிக்குள் அதிகமாகிவிட்டனர், இதனால் செங்கோட்டையனை அதிரடியாக நீக்குகிறேன் என்பதை உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து செங்கோட்டையனும் திமுகவில் வாரிசு அரசியல் என்பது நடப்பது போல அதிமுகவிலும் வாரிசு அரசியல் நடந்து கொண்டுதான் உள்ளது என செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியிருந்தார். மேலும் edappadiக்கு எதிராக நாற்பது தொகுதிகளில் நிற்பது கண்டிப்பாக edappadi அவர்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் என தற்போது தகவல்கள் வெளிவந்திருக்கிறது.